ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க 2026 ஆங்கில புத்தாண்டு புது வருட பலன்கள் கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட யோக பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடிங்க நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? அதே போல் இப்போ இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு புது வருடம் கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி 2025 இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் சந்தித்த பலன்கள் என்ன அப்படிங்கிறத ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக பார்த்துடலாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது 2025 கும்ப ராசிக்காரர்கள் அனுபவித்த சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அப்போது சுப பலன்கள் அப்படின்னா எந்தெந்த மாதிரியான பலன்களை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது தகப்பன் அப்பா வழியில் தகப்பனால் ஆதாயம் கட்டாயமாக இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்போது தகப்பனால் ஆதாயம் கிடைச்சிருக்கும், இல்லைன்னா தகப்பன் மூலியத்தில் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியங்கள் அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்க்காத சில வகையில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். தகப்பன் சம்மந்தப்பட்ட வழியிலேயே கூட உங்களுக்கு வந்து பார்க்கும் நன்மைகள் கிடைச்சிருக்கும். தகப்பனாருடைய சொத்து பத்து, பூர்வீக சொத்து, அதில் ஏதாவது ஒரு குறை பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி அதில் உங்களுக்கு நன்மையை தேடி கொடுக்கக்கூடிய அளவில் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது லாபகரமான விஷயங்கள், லாபாதிபதி அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. சரிங்களா? அப்போது அந்த 2025 ஒரு திருமணம் முடிந்து அதில் பிரிவினை சந்தித்து மறு திருமணம் அப்படிங்கிற எதிர்பார்த்துட்டு இருந்த கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு கட்டாயமாக மறுமணம் அப்படிங்கிறது அமையறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். முதல் மணம், முதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதோ இல்லையோ, ஆனால் கட்டாயமாக மறு திருமணம் அப்படிங்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைச்சிருக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் சுப பலன்கள். அதே போல் வந்து பார்க்கும்போது லாபாதிபதி வெளியூர் வெளியிடத்துல இருந்தெல்லாம் கூட உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். கூட பழகினவங்க, உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களால் நீங்கள் வந்து பார்க்க வருமானம் ஆதாயத்தை கட்டாயமாக தேடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைச்சிருக்கிறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. சரிங்களா? அதே போல் பல விதமான வகையில் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு நீங்கள் இருந்திருந்துட்டாலுமே கூட உங்களுக்குள்ள ஒரு தைரியம் அப்படிங்கிறதும் ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறதும் தன்னை அறியாமையே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்குள்ளே வந்திருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், இந்த நேரம் நமக்கான ஒரு நேரம் அப்படிங்கிற மாதிரி துணிச்சலோடு நீங்கள் இறங்கி பார்த்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் உங்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு சுப பலனுடைய யோகமாக உங்களுக்கு அமைஞ்சிருந்ததுங்க. சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது அசுப பலன்கள் என்னென்ன நீங்கள் சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அசுப பலன் சம்மந்தப்பட்ட வழியில் வந்து பார்க்கும் முதலாவதாக சொல்லணும் அப்படின்னா, கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் கொடுத்துருக்கும். வண்டி வாகனம் விபத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருக்கும். ஆல்ரெடி உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்திருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி வைத்தியங்கள் நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டிய சூழல்கள் வந்திருக்கும். இல்லை அப்படின்னா அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா, பெட்டில் படுக்கலாமா, ரொட்டி பண்ணு சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரியான சில பிரச்சனைகள் கட்டாயமாக சந்திச்சிருப்பீங்க. உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் கட்டாயமாக உங்களுக்கு நடந்திருக்கும், இருந்திருக்குங்க. அதே போல் கணவன் மனைவி அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள வீண் வாக்குவாதங்கள் வந்திருக்கும், விபரீதமான செயல்பாடுகள் நடந்திருக்கும், சூசைடு அட்டம்ப்ட் அப்படிங்கிற மாதிரி நடக்கிறதுக்குண்டான ஒரு கால சூழ்நிலைகள் எல்லாமே கூட கொடுத்துருக்கலாம். இதில் கணவன் மனைவி இருக்கக்கூடியவங்க பிரிவினையை நோக்கி போகிறதுக்கும் பிரிஞ்சு போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையும் இது வந்து பார்க்கும்போது இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு கட்டாயமாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குதுங்க. சரிங்களா? அப்போது அதே போல் வந்து பார்க்கும்போது குடும்பம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்துக்குள்ளே கட்டாயமாக பிரச்சனைகளாக தான் இருந்திருக்கும். தனம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேகமாக வந்திருந்துட்டோம் அந்த அளவுக்கு வந்து பார்க்கும் உங்களுக்கு குறை, பிரச்சனை, பத்தலை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழரைச்சனி அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது நடந்துட்டு இருந்தது. இந்த ஏழரைச்சனியினால் அந்த தனவரவு பத்தாம ஒரு சூழ்நிலையாக கூட உங்களுக்கு போகும். சரிங்களா? அப்போ இந்த ஏழரைச்சனி பெரிய அளவில் ஏதாவது பாதிக்குமா அப்படின்னா அதை நல்லதாக மாற்றிக்கிறதுக்கும் கெட்டதாக அனுபவிக்கக்கூடியதும் நம்ம கையில் தாங்க இருக்கிறத தவிர அந்த கிரகம் அந்த இடத்துல ஒன்றும் பண்ணாதுங்க. அந்த ஏழரைச்சனியை விரயச்சனியாக இருக்கக்கூடியது நம்ம சுப விரயச்சனியாக நம்ம மாற்றிக்கிட்டோம்னா அது நம்மளுடைய ஒரு திறமைங்க. அந்த திறமையை பயன்படுத்தி நம்ம அதை வந்து பார்த்து செய்திருக்கலாம். சரிங்களா? அப்போது அதே போல் வந்து பார்க்கும்போது நம்மளுடைய குடும்பத்துக்குள்ள அசுப பலனாக கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் இந்த 2025 சந்தித்த விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இதுதாங்க. சரிங்களா? அப்போது அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது இந்த 2026 எந்த மாதிரியான நன்மை தீமைகளை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவானுங்க. இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் அப்படிங்கும்போது இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பொதுவாக வந்து பார்க்கும்போது பெண்களுக்கு பிடித்தமானவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? கும்பராசிக்காரர்கள் அத்தனை பேருமே பெண்களுக்கு பிடிச்சவங்களாக இருப்பாங்க. அதுக்கு சரிங்களா? அப்போது அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்துட்டிங்கன்னா கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இருதார யோகம் கொண்ட அமைப்பாக கட்டாயமாக இருப்பாங்க. இருதார யோக அமைப்புகள் கொண்டவங்களா கும்பராசிக்காரர்கள் கட்டாயமாக இருப்பாங்க. தன்னை தானே எப்போவுமே மேன்மைப்படுத்தி பேசிக்கிறதுல திறமையானவர்களாக இருப்பாங்க. தன்னை விட பெரிய ஆள் யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள் பேசக்கூடிய அளவுக்கு கும்பராசிக்காரர்கள்கிட்ட ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்குன்னு பார்த்துட்டோம்னா தனித்துவமான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையுமே கும்பராசிக்காரர்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 2026 யோக பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த 2026 அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரு மறுமலர்ச்சி நிறைந்த ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகத்தான் இந்த 2026 என்பது அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? ஒரு மறுமலர்ச்சி நிறைந்த ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாகத்தான் இந்த 2026 என்பது கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது பொது பலன் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் சந்திச்சுட்டு வந்த சில கொடுமையான விஷயங்களும் கடுமையான பாதிப்புகள் அத்தனையுமே நீங்கி உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? நீண்ட நாட்களாக நீங்கள் சந்திச்சுட்டு வந்த சில பிரச்சனைகளை இருந்து வெளியில் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பாகும். அது அத்தனையுமே முடிஞ்சு அதுக்கு பிறகு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி அப்படிங்கிறது, ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்கள் காதுக்கு குளிர்விக்கக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அதே போல் ஒரு குடும்பம் நல்லதாக இருக்கணும், நன்மையாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன தேவைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வருஷத்தில் நமக்கு தொழில் நல்லா இருக்கணுங்க, பொருளாதார நிதி நிலைமைகள் நல்லா இருக்கணுங்க, குடும்ப உறவுகள் நல்லா இருக்கணுங்க, குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கணுங்க, திருமண யோக பலன்கள் நல்லா இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணுங்க. கல்வி நல்லா இருக்கணும். சரிங்களா? இது அத்தனையும் நமக்கு சரியாக இருந்தால் மட்டும்தானே இந்த வருடம் நமக்கு வந்து ஒரு நல்ல வருடமாக நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது இது அத்தனையுமே இந்த வருஷத்தில் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாங்க. முதல்ல தொழில் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா, தொழில் சார்ந்த வழியில் வந்து பார்க்கும் தொடக்கத்தில் சுமாராக தான் இருக்கும். தொடக்கத்தில் சுமாராகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்துட்டிங்கன்னா மார்ச் மாதத்துக்கு பிறகு, சரிங்களா, கட்டாயம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இழந்த பதவிகள் கட்டாயமாக உங்களை தேடி வந்து சேரும். எப்போ? மார்ச் மாதத்துக்கு பிறகு இழந்த பதவிகள் கட்டாயமாக உங்களை வந்து சேரும். சரிங்களா? ஆனால் அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த சுய தொழில் செய்யக்கூடியவங்க, புதிய தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க திட்டங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்துவீங்க. திட்டம் போடாமல் இருக்க மாட்டீங்க. அந்த திட்டங்கள் கண்டிப்பாக போடுங்க, வேண்டாம்னாலும் சொல்லலை. அந்த திட்டங்கள் நீங்கள் எப்போ போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ஜூன் மாதத்துக்குள்ளே திட்டங்கள் அத்தனையுமே வகுத்து வச்சிடுங்க. திட்டங்கள் போட்டு இப்படி தான் நம்ம பண்ண போகிறோம், இப்படி தான் இருக்க போகிறோம், இதை தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு தொழில் செய்யறதுக்கு உண்டான இடத்த பார்த்து வச்சுருங்க. தொழிலுக்கு உண்டான முதலீடுகளை வந்து பார்க்கும்போது நீங்கள் உருவாக்கி வச்சுருங்க. உருவாக்கி வச்சுட்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், சரியான லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? நல்ல முன்னேற்றத்தையும் சரியான லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இதுதான் நீங்கள் 2026 உங்களுக்கு தொழில் சார்ந்த வழியில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள்ங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே தொழில் இந்த அளவில் இருக்குதுங்க. அடுத்தபடியே வந்து பார்க்கும்போது பொருளாதாரமும் நிதி நிலையும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா வரவு தாராளமாக இருக்கும். வரவு தாராளமாக இருக்கும். அந்த தாராளமான வரவு இருக்கக்கூடிய அளவில் உங்களுக்கு அதிகமான செலவுகளும் அதில் வந்து இருக்கும். சரிங்களா? விரைய செலவுகளும் இருக்கும், செலவுகளும் இருக்கும். அந்த செலவுகள் அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது தேவையற்ற செலவுகளாக கூட இருக்கலாம். சரிங்களா? அப்போ அதே சமயம் வந்து பார்க்கும்போது அந்த பொருளாதார நிதி நிலைமையில கொடுத்தது நீங்கள் வாங்க முடியாது, வாங்கினது திரும்ப கொடுக்க முடியாமல் கூட போகலாம். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு தேவையற்ற வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது உருவாகும். தேவையற்ற வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த இடத்துல உருவாகும். அப்படி உருவாகும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பேச்சில் நிதானம் இருக்கணும். சரிங்களா? நிதானம் இருக்கணும், உங்களுக்கு பொறுமை இருக்கணும். அந்த பொறுமையும் நிதானமும் இருந்தால் அந்த சிக்கலில் இருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இல்லை அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் உங்கள் வாய் வார்த்தையில் உங்கள் பேச்சிலேயே நீங்கள் சிக்கிடுவீங்க.
காரணம், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்த சனி இருக்கிறான். உங்கள் வாய் வார்த்தையில் உங்களை சிக்க வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக உண்டுங்க. அதனால் நீங்கள் அதில் எச்சரிக்கை இருக்கணும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது அதுக்கு அடுத்தது என்னங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும், குடும்ப உறவுகளுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும், நன்மையை கொடுக்குமா தீமையை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்பப்போ கட்டாயமாக வீண் வீண் வம்புகளும் வழக்குகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக வரும். கணவன் மனைவிக்கு இடையே கட்டாயமாக வரும். சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்குள்ள வாக்குவாதங்கள் வரும். ஈகோ பெரிய அளவில் இருக்கும். ஈகோ பெரிய அளவில் உருவாகும். அது தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு போய் உங்களை விடும். உங்கள் ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் பிரிவினைக்கும் கொண்டு விட்டு போகும். சில நேரத்தில் உயிர் ஆபத்துக்களையும் கொண்டு போய் உங்களை சேர்த்துரும். சரிங்களா? அதனால் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து வாழ்க்கை வாழ்கிறதும் உங்களுக்கு நன்மையாக இருக்குமே தவிர அதில் தீமை வராது. நீங்கள் அனுசரித்து போகலை அப்படின்னா பிரிஞ்ச வாழ்க்கை பிரிஞ்சதாகவே போகும். அந்த வாழ்க்கை மறைவுக்குண்டான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு கட்டாயத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். இது எப்போ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, 2026 அக்டோபர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. சரிங்களா? 2026 கடைசியில் தான் உங்களுக்கு இதிலிருந்து ஒரு விதிவிலக்கே கிடைக்கும். அது வரைக்கும் உங்களோட சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா திருமண யோகம். திருமண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, தயாராகி தடையில்லாமல் தயாராகி இருக்கக்கூடிய திருமண பேச்சுக்கள் நன்மைகளை தரும். தயாராக இருக்கக்கூடிய திருமண பேச்சுக்கள் தடையில்லாமல் நன்மைகளை தரும். சரிங்களா? ஆனால் அதே போல் வந்து பார்க்கும்போது உங்களுடைய நேர பிரகாரம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இருந்தாலும் உங்களுக்கு முழுமையான திருமணம் தடையில்லாமல் பாதிப்பு இல்லாமல் நீங்கள் எடுத்த காரியத்தை எடுத்த மாதிரியே குறித்த காரியத்தை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அது இந்த ஆண்டு 2026 கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு முழுமையான வாய்ப்புகள் கொடுக்கும். அதுக்கு முன்னே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போராட்டம் பண்ணி போராடி தான் நீங்கள் அந்த திருமணங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குமே தவிர ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக இருக்காதுங்க. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த அரேஞ்சு மேரேஜ் உங்களுடைய திருமணத்துக்குண்டான பலன். அதுக்கடுத்து வந்து பார்க்க காதல் திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது கட்டாயமாக ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் தடைப்பட்ட ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும். சரிங்களா? ஒரு சுமாராகத்தான் இருக்கும். ஆனால் ஜூன் மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா காதல் லவ்ல அப்படின்றது நீங்கள் கட்டாயமாக ஜெயிச்சிருவீங்க. அதில் இழப்புகளோ அவ்வளோ பிரச்சனைகளோ உங்களுக்கு கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இல்லை. ஜூன் மாதத்துக்கு பிறகு அற்புதமாக இருக்கும் காதல் திருமணம் செய்யக்கூடியவங்களுக்கு. அப்போ குழந்தை பாக்கியங்கள் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு கரு கூடுமா, ஒரு நன்மைகள் நடக்குமா அப்படின்னா எதிர்பார்ப்புகள் வச்சிருந்து ஏமாற்றங்கள் அடைய வேண்டாம். ஆனால் ஜூன் மாதத்துக்கு பிறகு கட்டாயமாக உங்களுக்கு கரு கூடும், குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி கொடுக்கும், நல்லது நடக்கும் குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட வகையில். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. சரிங்களா? அப்போது அதுக்கு அடுத்ததாக அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கல்வி படிப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, படிப்பு என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். ஜூன் மாதம் வரைக்கும் கடின உழைப்பு போடணும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம்தான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு படிப்பு கொஞ்சம் ரிஸ்க்கு குறையும். ஆனால் அப்பவும் உங்களுக்கு சாதாரணமாக இருக்காது. அப்பவும் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் படித்தாகணும். சரிங்களா? அப்போது அதில் கஷ்டம் இல்லாமல் உங்களால் படிக்க முடியாது. கட்டாயமாக வந்து பார்க்கும்போது 2026 முடிகிற வரைக்குமே கும்பராசிக்காரர்களுக்கு படிப்பு என்பது ஒரு தடைப்பட்ட ஒரு கல்வி, தடைப்பட்ட ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்குமே தவிர அதில் மாற்று கருத்தே கிடையாது. கொஞ்சம் அந்த ரிஸ்க்கு குறையணும் அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் அந்த ரிஸ்க்குகள் குறையும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரோக்கியம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உடல் சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்புகள் கொடுக்கும். எப்போ? ஜூன் மாதத்துக்கு பிறகு. அது வரைக்கும் எப்படி இருக்கும்? உடல் சோர்வு சோம்பலாக தான் இருக்கும், மருத்துவ செலவுகள் கொடுக்கும், உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், நரம்பு மூட்டு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். சரிங்களா? அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி போக வேண்டிய சூழ்நிலை எல்லாமே கூட இருக்கும். சரிங்களா? விபத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்துறதுக்குண்டான கால சூழ்நிலைகள் இருக்கும். சரிங்களா? இது அத்தனையுமே தாண்டி தான் நீங்கள் இருக்கணும். அதுவே வந்து பார்க்கும்போது ஜூன் மாதத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டாலும் கூட அதுலேயும் உங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா கணுக்காலில் காயங்கள் ஏற்படும். கணுக்காலில் காயங்கள் ஏற்படுவதற்குண்டான கால சூழ்நிலைகள் கட்டாயமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? அப்போது இந்த பிரச்சனைகள் அத்தனையிலுமே இருந்து நம்ம விடுபட்டு வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா இதுக்குண்டான காலங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு ஜனவரி மாதத்துலேருந்து மார்ச் வரைக்குமே ஒரு மன அழுத்தம் நிறைந்த ஒரு வருடமாக இருக்குங்க. சரிங்களா? அப்போ அதுவே மார்ச் மாதத்தில் இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு பொற்காலமான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சரிங்களா? அப்போ அதுவே ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா கடன் பிரச்சனை அதிகரிக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும், ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சரிங்களா? அப்போ அதுவே வந்து பார்க்கும்போது அக்டோபர்லேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும்? பொன்னான ஒரு நேரம்னு சொல்லி சொல்லலாம். எப்படிங்க? பொன்னான ஒரு நேரம். அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு பொன்னான நேரம். அப்போ இது அத்தனையுமே நம்ம இன்னும் நம்ம நல்லபடியாக பண்ணிக்கணும், பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா இந்த 2026 நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, எந்த கடவுளை வணங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா, வழிபாடு பரிகாரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது ரொம்ப நல்லது. அதே போல் ஏழைகளுக்கு மஞ்சள் நிற உணவு தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட குடும்பத்தில் கட்டாயம் நன்மை நடக்கும். சரிங்களா? இதுதாங்க இந்த 2026 கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் அடையக்கூடிய பலாபலன்கள்ங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.